எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இப்போது நாச்சியார் திருமொழியில் பதிமூணாவது பதிகம் முதல் பாசுரத்தை போன வீடியோ செஷனில் பார்த்தோம். இந்த வீடியோ செஷனில் இரண்டாவது பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம். இந்த பாசுரங்களில் இந்த பதிகத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறான்னு கேட்டால், அதாவது கண்ணனால் நான் பல வகைகளை கஷ்டப்பட்டு கிடக்கிறேன். ஸோ என்னுடைய கஷ்டங்களை நிச்சயமாகவே போக்கணும்னா இந்த தாய்மார்களே, என் தோழிகளே, என்னுடைய அவனுடைய காதல் நோயை தணிக்கணும், என்னுடைய தாபத்தை நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவன் உபயோகப்படுத்தின படுத்துகிற ஒரு பொருளை என்கிட்ட கொண்டு வாங்க. இதனால் நான் கொஞ்சம் புத்துணர்வு அடைவேன், அப்போ தான் எனக்குள்ளே நான் எழுந்து உக்காருவேன், நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு பாசுரங்கள் மூலமாக சேவிக்கிறார். போன வீடியோ செஷனில் முதல் பா பதிகத்தை பாசுரத்தை பற்றி நம்ம பார்த்தோம். யாராவது அதை பார்க்கலன்னா அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கேளுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கும். எந்த ஒரு பாசுரங்களை சேவிக்கும் பொழுதும் அதனுடைய அர்த்தத்தோடு சேவிக்கும் பொழுது அது ஈஸியாக நம்ம கிட்ட வந்துடும். அதாவது திருப்பி பத்து வாட்டி பன்னெண்டு வாட்டி மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அர்த்தம் தெரிஞ்சாலே பாசுரங்கள் நம்ம கைக்கு வந்துட்டா மாதிரி அர்த்தம். அதனால் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த அர்த்தத்தை கேளுங்க, அதுக்கப்புறம் பாசுரத்தை சேவிங்க. உங்களுக்கு எத்தனை வருஷங்கள் ஆனாலும் இந்த பாசுரங்கள் மறக்கவே மறக்காது. அதுவும் நாச்சியார் திருமொழின்ற அப்படியே தமிழுக்கு எவ்வளவு அழகாக தொண்டு செய்திருக்கா பாருங்க. இன்னைக்கு பல பேர் நாங்கள் தான் தமிழை வளர்த்தோம், நாங்கள் தான் தமிழின் உயிர், தமிழ் எங்கள் மூச்சு அப்படின்லாம் சொல்கிறா. ஆனால் இவெல்லாம் அது மாதிரிலாம் சொல்லலை, செஞ்சே காமிச்சிட்டா. ஒவ்வொரு பாசுரங்கள் எதுகை மேனும் மூனையோட அர்த்தங்களோட மிக அழகா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் படித்தா நாம் தான் தமிழை காக்கிறோன்னு அர்த்தம். அதனால நீங்களும் படிங்க, உங்கள் ஆற்றுல இருக்கிறவாளுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் சொல்லி கொடுங்க. இப்போ நம்ம இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். பாலாலிலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டு இருந்தேனை வேலால் துண்ணம் பெய்தார் போல் வேண்டிற்று எல்லாம் பேசாதே கோலால் நிறைமேய்த்து ஆயனாய் குடந்தை கிடந்த குடமாடி நீலார் தன்னந்துழாய் கொண்டு என்னெறி மென்குழல் மேல் சூட்டீரே. இந்த முதல் பாசுரத்துல என்ன பண்ணாம், அவருடைய பீடக ஆடையை எடுத்துட்டு வந்து என் மேல வீசுங்கன்னு சொன்னான். இந்த ரெண்டாவது பாசுரத்துல என்ன சொல்றா பாருங்க. துழாய் மாலை, அவருடைய துளசி மாலைய என் மேல சாத்துங்க, என்னுடைய குழல்ல சாத்துங்க, நான் என்னுடைய வாட்டம் தனியும் அப்படின்றத இந்த பாசுரத்துல சேவிக்கிறான். பாலாலிலையில் துயில் கொண்ட அதாவது ஆளிலை, இப்போ நம்மலாம் நிறைய பசங்கள்லாம் போட்டிருக்கா. சில பேருக்கு இந்த டாலர்னாலே ரொம்ப பிடிக்கும். ஆளிலை கிருஷ்ணன் டாலர்னு சொல்லுவா. அழகா அந்த ஆளிலை, அதில் கிருஷ்ணன் தன்னுடைய காலை தன்னுடைய கால் கெட்ட விரலை கடிச்சுட்டு இருக்கா மாதிரி. அப்போ பால் ஆளிலையில், அதாவது இளம் ஆளிலையில் துயில் கொண்ட அந்த கண்ணன் பரமன் வலைப்பட்டு இருந்தேனே. அவனுடைய பாச வலையில இவ்வளவு நாள் அகப்பட்டு கடந்தேன். சரி, என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட வருவான், என்னை பற்றி நினைப்பான், என்னை பற்றி கொஞ்சம் பேசுவான், என்கிட்ட அந்தரங்கமாக இருப்பான், நான் அவனுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணலாம், இப்படியெல்லாம் அவன் மேலே நான் பாச வலைப்பட்டு இருந்தேன். வேலால் துண்ணம் செய்தார் போல், அதாவது அப்படிப்பட்ட என் நெஞ்சில வேலால ஓட்ட போட்டா மாதிரி. வேலுன்றதே வலிக்கும், இன்னும் அதில் ஓட்ட போட்டால் எவ்வளோ வலிக்கும். துண்ணம்னா ஒரு ஹோல்ஸ் போட்டா மாதிரி. வேண்டிற்று எல்லாம் பேசாதே, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் கண்டபடிக்கு பேசாதீங்க. அந்த கண்ணன் மாயன் புழுகன் அவன் இந்த பொன்கிறோட சுத்துறவன் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த தோழிகளும் பெண்களையும் சொல்றா. கோலால் நிறை மேய்த்து ஆயனாய், என்ன பேசுவீங்க நீங்க? அவன் மாடு மாடு மேய்ச்சவன், தன்னுடைய கையில ஒரு கொம்பை வச்சுட்டு இடையன் மாதிரி சுத்திண்டு இருந்தான் அவன். குடந்தை கிடந்த குடமாடி, குடத்தெல்லாம் வச்சுட்டு கூத்தாடிட்டு ரோட்ல சுத்திட்டு இருந்தான் அப்படின்லாம் நீங்க பேசுவீங்க. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க. அவனுடைய பாச வலையில நான் அகப்பட்டு கிடக்கிறேன். நீலார் தன்னந்துழாய் கொண்டு, அதாவது பசுமையும் குளுமையும் நிறைந்த அந்த துழாய் மாலையை என் நெறி என்னுடைய அடர்ந்த மென்குழல் மேல் சூட்டீரே, என்னுடைய அடர்ந்த மென்மையான இந்த தலையில சூட்டுவீங்களா? பெண்களுக்கு எப்படி இருக்கணும் தலைமுடி? சில பேருக்குலாம் கோர முடி மாதிரி இருக்கும். கோரை அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கோரை குடும்பத்துக்கு ஆகாதுன்னு வா. அதாவது சாஃப்டாக இருக்கணும். பெண்களுடைய தலைமுடி எப்படி இருக்கணும்? சாஃப்டாக இருக்கணும். அதை தான் இதில் சொல்கிறா. என் நெறி என்னுடைய அடர்ந்த மென்குழல் மேல் மென்மையான குழல் தலைமுடியில் சூட்டீரே. கொஞ்சம் இதில் கொஞ்சம் அந்த துழாய் மாலை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அப்படி வச்சிட்டா என்னுடைய வாட்டமெல்லாம் தீந்து நான் திருப்பியும் பழைய நிலைமைக்கு வந்து திருப்பியும் அவனை பற்றி பேச ஆரம்பிப்பேன். எனக்கு இப்போ பேசுறதுக்கு கூட சக்தி இல்லாமல் வாட்டத்தில் இருக்க அவனை நினச்சி அப்படின்னுட்டு இந்த பாசுரங்கள் மூலமாக சொல்லிடுறான். பாலாலிலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டு இருந்தேனை வேலால் துண்ணம் பெய்தார் போல் வேண்டிற்று எல்லாம் பேசாதே கோலால் நிறை மேய்த்து ஆயனாய் குடந்தை கிடந்த குடமாடி.
நீலார் தன்னத்துழாய் கொண்டு என்னெறி மென்குழல் மேல் சூட்டீரே அப்படின்றது இந்த ரெண்டாவது பாசுரத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க. அவளுடைய கஷ்டத்தை நம்ம ஐயோ பாவம் இந்த பொண்ணு, இந்த சின்ன பொண்ணு எப்படி பெருமாளை நினைச்சு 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 உருகியிருக்கா பார் அப்படின்னுட்டு நம்மளும் எவ்வளோ ஃபீல் பண்றோம் பாருங்க. அப்படிப்பட்ட இந்த பாசுரங்களை நாமளும் தினம் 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 பாட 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 நமக்கும் ஆண்டாளை போல நமக்கும் பெருமாள் கிட்ட ஒரு இடம் கட்டாயம் உண்டு. அதனால டெய்லி இதை சேவிங்க, எல்லாம் நம்ம மாத்திரம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.